சொல்லுவியா? நான் பனை ஏறுறது குலத்தொழில், நான் ஆடு மாடு மேய்க்கிறது குலத்தொழில், நான் வேளாண்மை செய்வது குலத்தொழில், நான் நெசவு செய்வது குலத்தொழில், நான் மீன் பிடிப்பது குலத்தொழில். நாட்டை மூணு தலைமுறை ஆள்றான்டா கருணாநிதி அவன் பேரனும். அது என்ன அவன் குலத்தொழிலாடா? என் நாட்டை ஆள்றது என்னடே? எல்லாம் கலெக்டர் ஆயிரு, எல்லாம் போலீஸ் ஆயிரு, சோத்துக்கு எதாடா திம்ப நாயே. கருப்பட்டி கருப்பட்டி திங்கணும், எங்க இருந்து வரும்? எங்க அப்பன் ஏறணும்டா பனையில, பைத்தியக்காரன் நாயே. எங்க அப்பன் பனையில ஏறணும். நீ எழுதி வச்சுக்க, காமராஜர் என்ற தலைவனின் சத்திய பேரை நான் சொல்றேன். நான் வந்தவண்ண பனை ஏறது அரசு பணிடா, கவர்மெண்ட் வேலைடா. ஏறச்சிட்டா ஏறச்சிட்டா சம்பளத்தை வாங்கிட்டு போ. நான் கருப்பட்டியை காய்ச்சுறேன், நான் கற்கண்டு காய்ச்சுறேன், இண்டஸ்ட்ரி பனை சார்ந்த தொழிற்சாலை எல்லாம் நல்லா பனை ஏற என் தம்பி இருக்கான் விக்டர் விக்டர் என் சொந்தக்காரன் பூரா பேரும் ப்ரொஃபசர்ஸ். பனை ஏற எல்லா பேரும் டேய் திருச்சியில இன்னைக்கு நடக்க வேண்டியதுடா. ஆயிரம் பேர் பனை ஏறான், ஆயிரத்தி ஒன்னாவது முதல் பனை ஏறின்னு எனக்கு போட்டிருக்கான். நான் இல்ல, அவன் போட்டிருக்கான் முதல் பனை ஏறி Senthamizhan Seeman, அவன் தலைமையில ஆயிரம் பேர் ஏறுறோம்னு. நீ என்ன நாடார் ஏறிட்டான்னு தானே சொல்ற? நூறு சாதி ஏறான்டா, வன்னியரு கவுண்டரு தேவரு. அதனால அந்த மாநாடு நடக்குது. அடா பைத்தியக்கார நாயே, நாங்க எல்லாரும் ஏறுறோம்னா நீ என் முன்னாடி ஏறுறான். இந்த ஐயா மோடி வர்றதுனால ரெண்டு நாள் தள்ளிட்டேன். கெஞ்சி கேட்டுக்கிட்டாங்க, ஐயா வரும்போது நீ பனையில் ஏறி எதையாவது அதை காட்டுறதா இதை காட்டுறதான்னு தெரியாமல் போயிடும், தயவு செய்து ரெண்டு நாள் தள்ளி வைக்கணும்னு. சரி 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 விடு, நான் ரெண்டு நாள் விட்டு ஏறுறேன். ஏ பைத்தியக்காரப்பில் ஒரு கிலோ கருப்பட்டி ஆயிரம் ரூபாய்டா அமெரிக்காவில். ஒரு கிலோ கருப்பட்டியே ஆயிரம் ரூபா. எல்லா பையிலும் கருப்பட்டி கருப்பாக இருக்கிறதுனால வெக்கப்பட்டு திங்காமட்டு வெள்ளை சர்க்கரைன்னு போயிட்டு இங்கே வரு, தொழிற்சாலையில் வர வேண்டிய சர்க்கரை உடம்புக்குள்ளே வந்துருச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கருப்பட்டி கருப்பட்டி கருப்பட்டி. ரோட்டில் போகும்போது மானங்கட்ட நாய்களை அங்கே தெருவில் கருப்பட்டி காஃபி கிடைக்கும். எங்கிருந்தா கருப்பட்டி கிடைக்கும்? பைத்தியக்காரப்படா, கருப்பட்டி எங்கிருந்தா கிடைக்கும்? லூசு. அது எங்கள் ஆத்தால போய் காய்ச்சி கொண்டாடும்டா பைத்தியக்கார பையில. செட்டு கர்மம் முடிஞ்சது. உலகம் இயற்கை உணவுக்கு திரும்புகிறா, ஈடு கொடுக்க முடியல. என்கிட்ட ஒரு அஞ்சு வருஷம் கூட, அஞ்சே வருஷம் என்ன வர உலகத்தின் தலை சிறந்த நாடாக நீ பாரு. நீ என்ன மட்டும் பாரு, என்ன பண்றேன்னு. ஏ அப்பா, இது அப்பவே கொடுத்துருக்கலாம் அந்த பிள்ளைகிட்ட. காமராஜுங்கிற ஒரு தலைவன் ஆன்மா நிம்மதியா உறங்கணும்னா அவன் பேரனை நீ அரியணையில உட்கார வைக்கணும். என்ன பாக்கியம்.
வாய்ப்பே கிடையாது. நான் வீட்டுக்கு போனேன், போய் சத்தியம் பண்ணிட்டு தான் வந்தேன். இரு, நான் வென்று வந்து உனக்கு நான் ஒரு நான் வணக்கம் செய்கிறேன், அதுவரை என்னை விட்டு உன் பேரனை நீ தொடாத. வஉசி என் பாட்டனுங்க கப்பலோட்டி தமிழனுக்கு மாலை போட போனேன். அவன் வந்து சிலையில் ஏறும்போது போலீஸ் என்னை தூக்கிட்டு போயிட்டுது. என்னங்க அப்படின்னா, ஐயா சிலை விழுந்துருமியான்னாங்க. டேய் ஐயா நீங்கள் விழுந்துருமியா, என்ன பண்ணலாம், இந்த படம் இருக்கு இங்கே கும்பிட்டு போங்கயான்னாங்க. அன்னைக்கு அவன்கிட்ட சொல்லிட்டு வந்தேன், நான் வரமாட்டேன், என்னைக்கு உன் பேரை வென்று வரணும், உனக்கு இதே மாதிரி கடற்கரையில் மிகப்பெரிய சிலையை வச்சு தான் நான் மாலை போடுவேன்னு வந்துட்டேன். இந்த ராஜராஜ சோழன் ராஜேந்திரன் எங்க தம்பி சொன்னாங்களே சீமானு கிடைச்ச வெற்றின்னு, திருப்பி பார்க்க திறக்க மாட்டான். ஏன் திறந்தா செத்து போயிடுவான். ஏன் என்ன சிரிக்கிற? டேய், தஞ்சை பெருவுடையார் கோயிலில் தலைவாசல் வழியே போய் சாமி கும்பிட்டு வந்த ஒரே மகன் உன் பிள்ளை நான் ஒருத்தன் தான்டா இருக்கேன், எவனும் இல்லை. ஏன் போனா செத்து போயிடுவான்னு நம்பிக்கிட்டு போகலடா, ஒருத்தனும் போல. நான் ஒரே ஒருத்தன் தான் போய் கும்பிட்டு அந்த குருக்கள் சொல்றாப்புல, என்னை கும்பிட்றாப்புல, சீமா வேணாம், நீங்க வளர்ற தலைவர், நீங்க சின்ன பிள்ளை, நீங்க வந்து இப்படி போங்க போங்க குருக்களை வச்சு சாமியை கும்பிட்டு வந்துட்டேன். சீமா வேணாம் ஐயா போங்க ஐயா, என்ன இப்படி பண்றீங்க? நான் சொன்னேன், என் பாட்டனுக்கும் பகைவனுக்கும் தான் பிரச்சனை, பாட்டனுக்கும் பேரனுக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்க கும்பிட்டு என்னை தாங்க. திருப்பி ரெண்டு வருஷம் கழிச்சு போனேன், என்னை ஓடி வந்து கும்பிட்டு கூப்பிடுறாப்ல. இப்படி துணிவு உலகத்துல எவனுக்கு வரும்? எனக்கு தான் வரும், வேற எவனுக்கு வரும்? காமராஜ் பேரன் பிரபாகர மகனுக்கு தான் வரும், வேற எவனுக்கு வரும்? ஒருத்தனுக்கு வராது. இவன் கட்ட மாட்டான், செத்து போயிடுவான். ஒரு நம்பிக்கை. ஆயிரம் வருஷமா கட்டாதவன் இப்ப சிலையை வைக்க போறானா? வைக்க போறானா? செய்ய மாட்டார்கள். உலகத்துல நீ இப்படியெல்லாம் ஒரு தலைவன் நினைச்சு பாரு. முதலமைச்சர் ஆயிட்டாப்புடா தாத்தா, முதலமைச்சர் ஆயிட்டாப்புல. உட்கார்ந்துருக்கும் போது கோப்புகள் உனக்கு புரியாத, ஃபைல் ஃபைல் தமிழ்ல சொல்லணும்ல உனக்கு, ஃபைல் வருது. இந்த பக்கம் ஒரு பெரிய அடுக்கு ஃபைல், இந்த பக்கம் ஒரு இது கோப்புகள். என்னது? யார் கேட்குறான்? தாத்தா முதலமைச்சர். என்னது? அதிகாரிட்டா, ஐயா இது ரொம்ப முக்கியமான ஃபைல்ஸியா, உடனே கையெழுத்து போடணுங்கய்யா, இது கொஞ்சம் அவசரம் இல்லைங்கய்யா, இதை மெதுவாக பார்த்து கையெழுத்து போடலாம்னு. எங்காலு? அப்போ முதலமைச்சர் நாற்காலிக்கு முக்கியமில்லாத ஃபைல்லாம் வருது. எப்படி? ஏய் கரும பிடிச்சவனே, எல்லா ஃபைலும் முக்கியமானதுதான், உடனே பார்த்து கையெழுத்து போடணும், அதான் முக்கியம். அவன் தான் காமராஜ்.